வணக்கம், டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா, தமிழீழத்திலிருந்து. நான் இப்போ பார்லிமெண்ட்டுக்கு வந்திருக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக பார்லிமெண்ட்டுக்கு போகிறேன். ஸோ என்ன அனுப்பின மக்களும் அதை பார்க்கணும், பார்லிமெண்ட்டுக்கு போகிறது எப்படி இருக்குமெண்டு. Thank you so much. இது ஃப்ரண்ட் கேமராண்டபடியாக பேக் கேமராவிலையும் எடுத்து காட்டுறேன். I'm going into the parliament. අපි පාර්ලිමේන්තු ඇතුලේ යනවා. මේ මාව ඇතුලේ ආපු මිනිසුන්ට එන්න உள்ள அனுப்பின அவ்வளவு மக்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். முக்கியமாக தேசிய தலைவருக்கும் எங்களுக்காக உயிரிழந்த மாவீரர்களுக்கும் நன்றி சொல்ல இயலாது. அதுக்கும் மேலே thank you. பார்லிமெண்ட்டுக்கு போகிறேன், பார்லிமெண்ட்டுக்கு போய் வருகிறேன். உள்ளே போகிறதுல சரியான சந்தோஷமா இருக்குது. பார்லிமெண்ட்டுக்கு நான் போகிறது வந்து எனக்கு ஓட் பண்ண 27,000, ஓட் பண்ணாத 2.5 லட்சம் மக்கள் எல்லாருக்குமே நன்றி. ஓட் பண்ணாதன்னு சொல்லி பார்லிமெண்ட்டுக்கு போய் அந்த எலெக்ஷனுக்கு போய் ஓட் பண்ணாத ஆட்களுக்கு பார்லிமெண்ட் இப்படித்தான் இருக்கு. இது ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன். நான் 2 தரம் 3 தரம் வந்திருக்கேன். நீங்களும் இதை பார்க்கணும். இந்த சந்தோஷம் வெளிநாட்டில் புலம்பெயர்ல இருக்கிற ஒவ்வொரு தமிழனுக்கும் இந்த சந்தோஷம் இருக்கணும். என் மனசுல இருக்கிற சந்தோஷம் என்னால் வர்ணிக்க இயலாது. அந்த அளவு சந்தோஷமா இருக்கு. பாதம் மாறிட்டு, ஐயையோ பாதம் மாறிட்டு பொருட்கள் இருப்போம். அது வெளியே போற பாதை அங்க கிடக்கு. Right, wait. மீண்டும் பள்ளிக்கு போகலாம். சரியான சந்தோஷமா இருக்கு. சந்தோஷம்ன்றதை விட என்ன அனுப்பின சாவச்சேரி மக்கள், அடே சாவச்சேரியன்ஸ், நன்றி நன்றி நன்றி. ஓ, இதால தான் பார்லிமெண்ட்டுக்கு போறதோ? ஓகே, பார்லிமெண்ட்டுக்கு போறோம். எஸ், போலீஸ் මන්ත්‍රී කෙනෙක්.
ආ සර්.
ඔව්, ඩොක්ටර් අර්චුනා.
සර් කවුද සර්?
ඩොක්ටර් අර්චුනා.
ආ හරි සර්, ඔහොම ගිහිල්ලා සර් මන්ත්‍රී පැත්තෙන් යනවා නම් වමට ගිහිල්ලා යනවා සර්.
හරි. වමට ගිහිල්ලා කොහොමද යන්න ඕනේ? පය මොකද බෝඩ් එකක් දාලා තියෙනවද මන්ත්‍රීලාට කියලා?
ඉස්සරහම බෝඩ් එක දාලා තියෙනවා. ගිහින් ඔහොම ගිහිල්ලාම දකුණු පැත්තේ
හරි. Thank you. උසන්නයි. Language முக்கியம். பாராளுமன்றமாக இருந்தாலும் அங்கே சிங்களத்தில் கூட எல்லாரும் கதைப்பினம், தமிழாக்களும் இருக்கிறோம் கன பேர். Thank you. நீங்கள் பார்க்கலாம், இதுதான் இலங்கை பாராளுமன்றம். ஒவ்வொரு தமிழனும் உள்ள வந்ததுக்கு சமன். எனக்கு ஓட் பண்ணினா ஓட் பண்ணாத ஒவ்வொரு தமிழன், தேசிய தலைவரும் 44,000 போராளிகளும்.